Dindigul களைகட்டியது கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா. மக்கள் வெள்ளத்தில் கோட்டை மாரியம்மன் பூத்தேரில் வீதி உலா. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் மாசிப் பெருவிழா நேற்று பூத்தமலர் அலங்காரத்துடன் தொடங்கியது. விழாவின் இரண்டாம் நாளான இன்று பூச்சொரிதல் ரத ஊர்வலம் நகரின் முக்கிய வீதி வழியாக நடைபெற்றது. இந்த வருடம் 54வது ஆண்டு விழாவாக நடைபெற்றது. ஊர்வலத்தில் முருகன், விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி, புல்லாங்குழல் கிருஷ்ணன், ஐயப்பன், விஸ்வரூப சிவலிங்கம் ஆகிய தெய்வங்களுடன் அன்னை கோட்டை மாரியம்மன் லட்சக்கணக்கான பூக்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட பூத்தேரில் எழுந்தருளி நகரின் 4 ரத வீதி வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தேரின் முன்புறமாக மேளதாளங்கள், கோலாட்டம், ஒயிலாட்டம் முழங்க நகரின் முக்கிய வீதி வழியாக அம்மன் ஆங்காங்கே லட்சக்கணக்கான வண்ண பூக்களுடன் காத்திருந்த பொதுமக்களிடமும் வர்த்தக நிறுவனம், வணிக நிறுவனங்கள், பல்வேறு அமைப்பினர் சேர்ந்தவர்கள் பூக்கள் வைத்து அம்மனை வரவேற்றனர். மேலும் ஒயிலாட்டம், தப்பாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் பூத்தேர் முன்பாக நடைபெற்றன. திண்டுக்கல் பழனி சாலையில் வரும்பொழுது ஏராளமான பக்தர்கள் தங்களை வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணம் பக்தர்களுக்கு நீர்மோர், ஐஸ் மோர் மற்றும் அன்னதானங்களும் வழங்கி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக திண்டுக்கல் மினி வேன் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாக பூத்தேரானது கோட்டை மாரியம்மன் கோவிலிலிருந்து 4 ரதவீதி வழியாக பவனி வரும்பொழுது மதியம் 2 மணி அளவில் பழனி சாலையை கடக்கும். அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உணவுக்காக காத்திருப்பார்கள். அதனை சரியான முறையில் பயன்படுத்தி இந்த வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் போன்ற சாதங்களை மதிய வேளையில் அன்னதானமாக வழங்குவார்கள். இவர்களைப் போன்றே வழி நெடுகிலும் பக்தர்கள் தங்களால் இயன்றதை இனிப்பு பொங்கல் மற்றும் நீர்மோர், ஐஸ் மோர் மற்றும் பழரசங்கள் என ஏராளமானோர் பொதுமக்களுக்கு இந்த வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வண்ணம் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றார்கள்.